திருவள்ளூரில் உள்ள கிராம தேவதையான வேம்புலி அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். திருவள்ளூர் கிராம குலதெய்வமாகவும் திருவள்ளூர் வாழ் மக்களின் நோய்களை தீர்த்து வேண்டுவோருக்கு வேண்டிய வரம் அருளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அருள்மிகு வேம்புலி அம்மன் ஆலய திருக்கோவிலை புனரமைத்து வர்ணம் தீட்டி திருப்பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த ஜூன் 29ஆம் தேதி மங்கள இசை, தீப பூஜை, விக்னேஸ்வர பூஜை, தன பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், தீபாராதனை நிகழ்ச்சியும் மாலை மங்கள இசை, வாஸ்து சாந்தி பிரவேச பலி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை மற்றும் சிறப்பு பூஜைகளும் மாலை சோமகுண்ட பூஜை, யாக மண்டப பூஜை, கும்ப அலங்காரம், முதற்கால யாக பூஜை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை, பாப்பாபிஷேகம், தீபாராதனை நிகழ்ச்சியும் மாலை மூன்றாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம் உட்பட பல்வேறு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மங்கள இசை, சோம கும்ப பூஜையும், நான்காம் கால யாக பூஜையை அவப்பிரதான யாகமும், 6 மணிக்கு மகா பூர்ணாகுதி தீபாராதனையும், 6:15 மணிக்கு யாத்ரா ஹோமம், யாத்ரா தானம், லக்ன பிரீத்தி, பிரதான கலசங்கள், விமானம் மற்றும் மூல ஆலயத்திற்கு எழுந்தருளுதல் நிகழ்ச்சியும், 6:40 மணிக்கு மிதுன லக்னத்தில் ராஜகோபுரம் மற்றும் விமானங்கள் கும்பாபிஷேகம், தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் கிராம தேவதை அருள்மிகு வேம்புலி அம்பாள் மற்றும் திருக்காளி அம்பாள் மகா கும்பாபிஷேகமும் தீபாராதனையும் மகா அபிஷேகமும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் திருவள்ளூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்துவிட்டு சென்றனர். கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.